அருள்மிக பெற்றவரே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம். கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர்.
இதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நமது மன்னர் அகஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுக்குமாறு கட்டளையிட்டுள்ளார். எனவே அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்று பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யோசேப்பு மரியாவோடு பெயரை பதிவு செய்வதற்காக கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். அங்கு
Hallelujah. We will sing hallelujah. Hallelujah.
அஞ்சாதீர்கள். இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக.
யூதர்களின் அரசராக பிறந்திருப்பவர் எங்கே? அவரது விண்மீன் என கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம்.
நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன்.
ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினர்.
யோசேப்பு, நீ எழுந்து குழந்தையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்ல தேடப் போகிறான்.
ஞானிகள் தன்னை ஏமாற்றியதனால் ஏரோது மிகுந்த சீற்றம் கொண்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆட்களை அனுப்பி 2 வயதிற்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான்.
இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார்.
நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன். ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி நாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவியார் என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார்.
என் அன்பார்ந்த மகன் நீயே. உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன்.
திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது.
அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே.
அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள்.
இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள். இப்போது பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள். ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும். இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும்.
ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கே கொடுத்து விடுகிறேன்.
இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று.
ஆண்டவரே, காப்பாத்தும், சாகப் போகிறோம்.
அமைதியாயிரு. நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகின்றீர்கள்?
இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும். தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும்.
நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்?
ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும்.
பார்வை பெறும். உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று.
இதை பெற்று உங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல். எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள்.
ரபி வாழ்க!
வாளை உறையில் போடு. ஏனெனில் வாளை எடுப்போர் அனைவரும் வாளால் அழிந்து போவர்.
யூதர்களின் அரசே வாழ்க!
அம்மா, இதோ உம் மகன். இதோ உம் தாய்.
Hallelujah, say hallelujah. We will sing. Hallelujah.